இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. இராமநாதபுரத்தில் தியாகி வ உ சிதம்பரம் பிள்ளை முழு உருவ வெண்கல சிலை அமைக்க வேண்டும். வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் பொதுக்கூட்டத்தில் தீர்மானம். இராமநாதபுரத்தில் வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் சார்பில் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மாநிலத் தலைவர் அண்ணா சரவணன் தலைமை வகித்தார்.
பத்திரமான கருத்து.
மாநில இளைஞரணி தலைவர் ராஜா, மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா, மாநில விவசாய அணி செயலாளர் ராஜசேகரன், மாவட்ட தலைவர் அஜித்குமார், மாவட்ட செயலாளர் மனோஜ்குமார், மாவட்ட பொருளாளர் மணிசங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
அரசியல்ங்கிறது நமக்கு கண்டிப்பா வேணும். நான் இப்போ வந்து ஒரு அமைப்புல இருக்கிறேன், பிஜேபி விட்டு விலகிட்டேன். நம்ம ஏசி சண்முகம் இருக்காங்கல்ல ஐயா, கல்வி தந்தை ஏசிஎஸ் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி. அதாவது நம்மகிட்ட ஒரு சின்ன இது இருக்குது, என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஆளுங்க மாநிலத்திலே அது ஐசரி கணேசன்.
மாவட்ட வர்த்தக பிரிவு தலைவர் மதிவாணன் வரவேற்புரை ஆற்றினார். வர்த்தக பிரிவு பொருளாளர் மணி, நகர் தலைவர் சுந்தரராஜன், மாவட்ட கௌரவ தலைவர் லால் பகதூர் முருகன், மகளிர் அணி தலைவர் தமிழரசி, மாவட்ட இளைஞரணி தலைவர் பாலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரத்தில் வெள்ளாளர் சமுதாய உறவினர் தானமாக கொடுத்த சிதம்பரம் பிள்ளை ஊரணியில் தியாகி வ உ சிதம்பரம் பிள்ளை முழு உருவ வெண்கல சிலை அமைக்க வேண்டும், வேளாளர் அரசாணை ரத்து செய்ய வேண்டும், ராமேஸ்வரம் போன்ற திருத்தலங்களில் அறநிலையத்துறையில் கோவில் நிர்வாகத்தில் அங்கீகாரம் வேண்டும், ராமநாதபுரம் நகராட்சிக்குட்பட்ட வார்டுகளில் வேளாளர் சமுதாயத்திற்கு பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையில் கவுன்சிலர் வேட்பாளர்களாக நிறுத்த வேண்டும், அதேபோல் சட்டமன்ற தொகுதிகளிலும் நிறுத்த வேண்டும்.
நான் போய் ராஜா போய் லெட்டர் ஒன்று வாப்பா, வ உ சி கொண்டு போடுவாருன்னு. அவர் வாங்கி பார்த்துட்டு என்ன வ உ சி தானே கொண்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நாலு பேர் வருவீங்க, கால்குலேட் கொடுப்பீங்க, சாமி கும்பிடுவீங்க, போவீங்க, அவ்வளோதான் அப்படின்னு. அன்னைக்கு கூட்டி காமிச்சோம், ஆயிரத்தி லட்சம் பேர்த்த கூட்டி காமிச்சு அன்னைக்கு திருவாரூர் மாவட்டம் திணற வச்சோம்.
ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையத்திற்கு தியாகி தளவாய் தாண்டவராய பிள்ளை பெயர் சூட்ட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
அன்னைக்கு விழிப்புணர்வு ஆரம்பிச்சு திருவாரூர் மாவட்டம் போகுது. இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு இடத்திலும் நம்மளோட ஒற்றுமையை காமிக்கணும்.
கூட்டத்தில் சாயல்குடி, முதுகுளத்தூர், கீழக்கரை, உத்தரகோசமங்கை, துருவளூர், வலசை, உச்சிப்புளி, திருவாடானை, மஞ்சக்கொல்லை, மட்டியரேந்தல், பாம்பன், கமுதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒற்றுமை ஒற்றுமைன்னு சொல்லிட்டு ஒற்றுமைப்படாம இருந்தோம்னா அது மாற்று கருத்து கிடையாது. வரும் காலத்துல அது நடக்கும். இவ்வளவு பேர் இவ்வளவு ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கன்னா இதுலயே மிகப்பெரிய ஒற்றுமை தான். யார் எந்த ஜாதியிலும் எந்த அமைப்பும் இல்லை, எல்லா ஜாதியிலும் ஒரு அமைப்பு இருக்க தான் செய்யும்.
வணக்கம்.
எந்த அமைப்பு அமை சாதிக்கு செய்தோ அந்த அமைப்பை நிலைநிறுத்த போறாங்க அந்த மக்கள். என்னைக்கு நம்மளை நிறு தீர்மானிக்கிறது நம்ம மக்கள் தான் தீர்மானிக்க போகுது. ஏன்னா அவனுக்கு நான் சேவை செஞ்சானா அந்த மக்கள் நம்மளோட இருக்க போகுது. அப்பா நீங்க மட்டும் போகணும்னு அரசியல் சொல்லுவான், ஏவா என்னப்பா இத்தனை வ உ சி பேர் இருக்கீங்கம்மா, எந்த எந்த ஜாதியிலும் எத்தனை அமைப்பு இல்லை, தேவர்ல இல்லையா, என்ன கட்சி, ரெட்டியார்ல கூட நூறு ரெட்டியார் அமைப்பு இருக்கு. உள்ள விஷயத்துக்கு தான் போயிருப்பாங்க. அண்ணா முத முத கூட்டம் போடுறது, முத மேடை ஏறுறது, அரசியல் கூட்டம் இப்படிதான். ஏன்னா அவங்களையும் வந்து பாருங்க நாங்கள் எப்படி பண்றோம், இது எப்படி நடக்குது.
சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னோட ஏற்பாடும் மாவட்ட தலைவரும் மாவட்ட உள்ள பொறுப்பாளர் தான் செஞ்சாங்க. ஏன்னா முந்தியெல்லாம் பொதுக்கூட்டம்.